அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. அதுக்காக கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம இட்லி அரிசியை நல்லா கழுவி காய வச்சு வறுத்து பவுட்ரு ஆக்கியிருக்கோம். அதை இப்போ நம்ம வர வடைச்சட்டியில் போட்டு நல்லா எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நல்லா வறுத்துக்கலாங்க. நான் இப்போ நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிட்டேன். இப்போ துருகி வறுத்து வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். வறுத்து உடச்ச நடக்கடலை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஏலக்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பா பாகு காய்ச்சி கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருந்தேங்க, அதை தான் இன்றைக்கி மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் வெள்ளை பாகு இருந்தாலும் இல்லையா நுணுக்கின வெல்லத்தையும் இந்த சூட்டோடு போட்டு அப்படியே கிளறினீங்கன்னா நல்லா அப்படி கெட்டியாகும். ஆற விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். ஆவியில் வேக வைக்க வேண்டாம். இது ரெடிமேட் கொழுக்கட்டை, ரெண்டு நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். இது மாதிரி செய்து பாருங்க. நல்லா பாகு ஊற்றி கருப்பட்டி பாகு ஊற்றி கிளறிட்டேங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டையாக இந்த அளவுக்கு பிடிச்சிடலாம். எல்லா மாவையுமே அப்படி பிடிக்கலாம். சுவையான கருப்பட்டி போட்ட கொழுக்கட்டைங்க. ஆவியில் வைக்கல, மாவை மட்டும் வறுத்து எல்லாம் கலந்து கருப்பட்டி பாகு ஊற்றி கொழுக்கட்டை பிடிச்சிட்டோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.